ஹாய் காய்ஸ், வாங்க நம்ம சேப்பக்கிழங்கு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ எடுத்துகிட்ருக்கேன் நான் சேப்பக்கிழங்கு. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு, சேப்பக்கிழங்கு அவ்வளோதாங்க தேவை நமக்கு, வேறு எதுவும் தேவையில்லை. எண்ணெய் நல்லா பொரிஞ்சிச்சு. சாஸ்பேனில் நல்லா எண்ணெய் பொரிஞ்சவொடனே, கடுகு பொரிஞ்சவொடனே பூண்டு நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். நசுக்கி போட்டுட்டு வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கறிவேப்பிலை நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளி போட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா அது சாஃப்ட் ஆகட்டும். மூடி வச்சு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், சேப்பக்கிழங்கு அப்படியே போட்டுடணுங்க. ஏன்னா வேக வச்சதில் நாம வேக வச்சு தோல் உரிச்சதால் நமக்கு வேக தேவையில்ல. அதனால் அப்படியே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. புளி தண்ணி ஊற்றிட்டு அந்த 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 மசாலாலாம் உள்ளே இறங்கணும்ல சேப்பக்கிழங்குல, அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி, ஏன்னா சேப்பக்கிழங்கு தண்ணி ஊற்றினாக்கா எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இழுத்துகிட்டே இருக்குங்க. குழ குழன்னு இருக்கும்ல, உங்களுக்கே தெரியும். சேப்பக்கிழங்கு வறுத்து பார்த்துருப்பீங்க. சேப்பக்கிழங்கு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வயிற்றில் இருக்கிறதெல்லாம் கான்ஸ்டிபேஷன்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டுங்க. வாங்க சாப்பிட்லாம். டேஸ்டியான.